வணக்கம் மக்களே. திருவண்ணாமலை பதிகம் உணர்த்தும் கதை. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை திருத்தலத்தினை பற்றி காழிப்பிள்ளையாராகிய திருஞான சம்பந்த பெருமான் தனது பதிகங்கள் வழியாக போற்றி பாடியிருக்கின்றார். உண்ணாமுலை உமையாளோடு முடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன வருவித்திரன் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. உண்ணாமுலையாகிய உமாதேவியாரோடு உடனாகிய ஒருவன் சிவபெருமான். முழவு அதிர்கின்ற அண்ணாமலையை தொழுபவர்களுடைய வினை அருந்து போகும் என்கிற பொருளில் இந்த பதிக வரிகள் உள்ளது. இப்பதிகத்தின் முதல் வரி உண்ணாமுலை உமையாளோடு முடனாகிய ஒருவன் என்றும், இரண்டாவது வரி பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ என்றும் வருகின்றது. இந்த வரிகளில்தான் பரமேஸ்வரனின் சிறப்பான கதை ஒன்று அடங்கியுள்ளது. உமாதேவியாரை ஒரு போகமாக கொண்ட இறைவன் என்று இவ்வரிகள் பாடுகின்றன. உமாதேவியாரை சிவபெருமான் தன்னில் ஒரு பாகமாக இணைத்து கொண்டதற்கு என்ன காரணம்? அதன் வரலாறு என்ன? இந்த வினாக்களுக்கு விடையளிக்கும் விதத்தில் அமைந்திருப்பதே இந்த சிறப்பான கதையாகும். திருக்கைலாய மலையிலே பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்வதற்காக சிவபெருமான் உமாதேவியாருடன் வீற்றிருந்தார். திருமால், பிரம்மன் முதலான 33 கோடி தேவர்களும் சிவபெருமானை தரிசிக்க வேண்டி கைலாசத்தை அடைந்தனர். அவர்கள் அனைவரும் நந்திதேவரை வணங்கி எம்பெருமானை காணும் பொருட்டு காத்திருந்தார்கள். நந்திதேவர் ஒவ்வொருவராக சன்னிதானத்திற்குள் அனுப்பி கொண்டிருந்தார். ஒவ்வொருவரும் இறைவனையும் இறைவியையும் வணங்குகின்ற விதத்திலே விழுந்து வணங்கி வரங்களை பெற்று வந்தனர். அகிலம் முழுவதனையும் உற்பத்தி செய்து ஆட்சி செய்கின்ற பரமேஸ்வரனும் உமாதேவியாரும் பக்தர்கள் கேட்கின்றவாறே அருள்மழையை பொழிந்த வண்ணம் இருந்தனர். அந்த வரிசையில் பிரிங்கி என்ற பெயர் கொண்ட முனிவரும் இருந்தார். சுத்த சைவராக விளங்கிய அவர் சிவபெருமானை தவிர்த்து வேறு எவரையும் வணங்காத வைராக்கிய குணத்தினை கொண்டிருந்தார். அவர் வணங்குகின்ற முறை வந்தபோது சிவபெருமானை மட்டுமே வணங்கினார். அருகிலிருந்த உமாதேவியாரை வணங்குவதை அவர் தவிர்த்தார். ஒரு சமயம் இறைவனும் இறைவியும் நெருக்கமாக இருந்தபோது எம்பெருமானை தரிசிக்க வந்த பிரிங்க முனிவர் என்ன செய்வதென்று யோசித்து நின்றார். இறைவனும் இறைவியும் மிக நெருக்கமாக இருப்பதால் பெருமானை மட்டும் வலம் வருதல் என்பது இயலாது என்பதை புரிந்து கொண்ட அவர் ஒரு வண்டாக மாறி சிவசக்திக்கிடையே துளைத்து கொண்டு சிவபெருமானை மட்டும் வலம் வந்தார்.
பிரிங்கி முனிவரின் இத்தகைய செயல்களை கவனித்த உமாதேவியார் இறைவனிடத்தில் இது பற்றி விளக்கம் கேட்டார். எம்பெருமானும் பிரிங்கி முனிவரை பற்றிய செய்திகளை எல்லாம் அம்மைக்கு எடுத்து கூறி அவர் தன்னை மட்டுமே வணங்கி வருவதாகவும் குறிப்பிட்டார். சக்தியின் மகத்துவத்தினை அறியாத அந்த முனிவருக்கு பாடம் கற்பிக்க எண்ணிய உமாதேவியார் அந்த பிரிங்கி முனிவரின் உடலில் தமது கூறாக உள்ள உதிர் மாமிசங்கள் யாவற்றையும் சுவாசக்காற்றின் மூலமாக இழுத்து கொண்டார். அதன் காரணமாக சக்தி அனைத்தையும் இழந்து போன பிரிங்கி முனிவர் எலும்பும் நரம்பும் கொண்ட ஒரு தோல் பதுமையினைப் போல் ஆகிவிட்டார். நிற்கக்கூட சக்தியின்றி அவர் தள்ளாடி கொண்டிருந்தார். குழந்தையை பெற்றெடுப்பவள் தாய். தன்னுடைய இரத்தத்தையே பாலாக்கி அந்த குழந்தையை வளர்ப்பவளும் தாய்தான். வருவாயை ஈட்டித்தர வேண்டிய கடமை தந்தைக்கு இருக்கின்றது. ஆனால் குழந்தைக்கு அனைத்து சக்தியினையும் நேரடியாக அளிக்கக்கூடியவள் தாய்தான். அதனால் தான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று அன்னைக்கு முதலிடம் கொடுத்திருக்கின்றார்கள். அவ்வாறு சக்தியின் வடிவமாகவே இருந்து அனைத்து சக்திகளையும் தருகின்ற தாயின் துணை தனக்கு தேவையில்லை என்று ஒரு குழந்தை கருதுமாயின் அது சக்தியற்றுத்தானே போகும். அத்தகைய குழந்தை நிலையிலேதான் பிரிங்கி முனிவர் காணப்பட்டார். நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் பரிதாபமாக காட்சியளித்த முனிவர் அந்த நிலையிலும் இறைவனை வலம் வரவில்லையே என்று தவித்தார். இறைவா, அருள் கூர்ந்து எனக்கு மூன்றாவது கால் ஒன்றினை வழங்கி அருள வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்தார். தன்னை மட்டுமே வணங்கிய காரணத்தால் சக்தி முழுவதையும் இழந்து நிற்கும் தன்னுடைய அடியாரை கண்டு மனம் பொறுக்காத பிறை சூடிய பெருமான் அவர் கேட்டபடி மூன்றாவது காலினை தந்தருளினார். அப்பொழுதாவது உண்மை நிலையினை அந்த பிரிங்கி முனிவர் உணர்ந்து கொண்டாரா? அதுதான் இல்லை. மூன்றாவது கால் கிடைத்ததும் மீண்டும் அவர் சிவபெருமானை மட்டுமே வலம் வர தொடங்கினார். தீவிர வைராக்கியம் கொண்டவர்கள் ஒரு முடிவினை எடுத்துவிட்டால் தனக்கு ஏற்படும் இழப்புகளை பற்றி சிறிதும் கவலை கொள்ள மாட்டார்கள். தாங்கள் செய்வது சரியோ தவறோ அதை பற்றி கூட எண்ணி பார்க்காமல் பிடிவாத குணத்தினையே கொண்டிருப்பார்கள். அந்த வகையைச் சேர்ந்த பிரிங்கி முனிவர் சக்தி அனைத்தையும் இழந்த நிலையிலும் தன்னுடைய முடிவினை மாற்றிக்கொள்ளாமல் சிவபெருமானை மட்டுமே வலம் வந்தார். அதை கண்ட உமாதேவியார் வருத்தமடைந்தார். சக்தி அனைத்தையும் இழந்த பிறகும் கூட அந்த முனிவர் தம்மை புறக்கணித்து இறைவனை மட்டும் வலம் வருவதை பற்றி யோசித்த அவர், தனித்தனியாக இருப்பதால் தான் பிரித்து பார்க்கின்ற எண்ணம் மற்றவர்களுக்கு ஏற்படுகின்றது. இறைவனில் ஒரு பாகமாக கலந்துவிட்டால் இந்த நிலை ஏற்படாது என்று கருதிய அவர் தாம் தவம் செய்ய விரும்புவதாக சிவபெருமானிடம் அறிவித்து சென்று விட்டார்.
கேதாரத்தினை அடைந்த அம்மை அங்கிருந்த மலைச்சாரலில் கோட்டை கதவுக்கு நடுவே நிறுத்தப்பட்டிருந்த வலிமையான தூளின் மேல் நின்று கொண்டு தன்னுடைய அரும் தவத்தினை தொடங்கினார். ஐங்கர கடவுளும் ஆறுமுக கடவுளும் காவல் காக்க சப்தமாதர் முதலியோர் சூழ்ந்திருக்க அம்மையின் கடும் தவம் தொடர்ந்தது. இந்த இடத்தில் ஒரு செய்தியை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உமாதேவியார் அகில உலகத்திற்கும் தாயாக விளங்கக்கூடியவள், ஆதிசக்தியின் அம்சமாகவும் திகழக்கூடியவர். அவளால் ஆகாத காரியம் என்று எதுவும் இருக்க இயலாது. தேவாதி தேவரான சிவபெருமான் அவருக்கு துணைவர். சர்வசக்தியும் படைத்த விநாயக பெருமானும் முக்கண்ணனின் மறுவடிவமான ஆறுமுகப் பெருமானும் அவருடைய பிள்ளைகள். பாற்கடலில் பள்ளி கொண்டவரும் காக்கும் கடவுளாக திகழக்கூடியவருமான திருமால் அவருக்கு சகோதரர். இத்தனை சிறப்புகளையும் பெற்ற உமாதேவியார் நினைத்த நேரத்தில் இறைவனிடம் எதையும் பெறக்கூடிய சக்தியை பெற்றவர். இருப்பினும் பிருங்கி முனிவரின் செய்கையினை கண்ட அவர் தவமிருந்து இறைவனிடம் வரப்பெற வேண்டும் என்று விரும்பினார். நாம் திருக்கோயில்களுக்கு செல்கின்றோம். நம்முடைய துன்பங்களை எல்லாம் இறைவனிடம் கூறிவிட்டு வெளியே வருகிறோம். நம்முடைய பிரார்த்தனைகள் நிறைவேறாத பட்சத்தில் கடவுள் கண் திறக்கவில்லையே என்று வருத்தப்படுகின்றோம். பிரார்த்தனைகளை செய்வதால் மட்டுமே இறைவன் பூரண அருளினை பெற்றுவிட முடியும் என்று நாம் கருதுகின்றோம். நம்முடைய நிறை குறைகளை தெரிந்து கொண்டு இறைவனை குறித்து தொடர்ந்து பக்தி செலுத்தி வர வேண்டும் என்கிற அடிப்படை தத்துவத்தை நாம் மறந்துவிடுகின்றோம். சர்வ வல்லமை படைத்த உமாதேவியாரே தன்னுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காக கேதாரத்தில் கடும் தவம் இருந்தார் என்றால், நம்மை போன்ற சாதாரணமானவர்கள் திருக்கோயிலுக்கு சென்று திரும்பிய உடனே பலனை எதிர்பார்ப்பது எந்த விதத்தில் நியாயம் என்பதை இங்கே சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு நாளின் உழைப்பும் ஒவ்வொரு மலர்களாக சேமிக்கப்படுகின்றன. குறிப்பிட்ட நாட்கள் கடந்த பிறகு அந்த மலர்களே வெற்றி மாலையாக நமக்கு சூட்டப்படுகின்றது. இதுதான் அனைவருக்கும் உரிய அடிப்படை தத்துவமாக விளங்கி வருகின்றது. அப்படி இருக்கும்போது இறைவனின் அருளை பெறுவதற்கு என்னென்ன முயற்சிகளை எடுத்திருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்த்தோமா? இறைவனை மனதில் நிறுத்தி எத்துணை காலம் அவரை சிந்தித்திருக்கின்றோம்? இறைவனுக்கு பிடித்தமான காரியங்களை இவ்வுலகில் நாம் எதை எதை நிறைவேற்றி இருக்கின்றோம், எதை எதை நிறைவேற்றுவதற்கு நினைத்து கொண்டிருக்கின்றோம்? இவ்வாறு எண்ணி பார்க்கும்போது 100க்கு 99 பேர் எதுவும் நிறைவேற்றவில்லை என்பதுதான் தெரிய வரும். எதையும் நிறைவேற்றாத போது நமக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்? எவ்வாறு நம்முடைய பிரார்த்தனைகளை இறைவர் நிறைவேற்றி தர முடியும்? இதுதான் இன்றைய யதார்த்த நிலையாகும்.
இறைவன் நமக்கு உதவி செய்வதற்கு தயாராகவே எப்போதும் உள்ளார். நாம் தான் செயலற்றவர்களாக இருக்கின்றோம். பகவத்கீதையிலே கண்ணபிரான் கூறுவது என்ன? மூன்று உலகங்களிலும் எனக்கென்று எந்த கடமையும் இல்லை, அவற்றால் எனக்கு ஆகக்கூடிய எந்த காரியமும் இல்லை. அப்படியிருந்தும் நான் செயலாற்றிக் கொண்டே இருக்கின்றேன். அவ்வாறு நான் செயலாற்றுவதை நிறுத்திவிட்டால் அதனை பார்த்து இந்த உலகத்தவரும் செயலற்று போய்விடுவார்கள். அதன் காரணமாக இந்த உலகம் சிதறி சின்னாபின்னமாகக்கூடும். அதனால்தான் நான் எப்போதும் செயலாற்றிய வண்ணம் இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். நாம் எவ்வாறு இவ்வுலகிலே வாழ வேண்டும் என்பதை எடுத்துக்காட்ட இறை வடிவங்கள் நமக்கு முன்மாதிரியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதை நாம் அறிதல் வேண்டும். அத்தகைய கருணை உள்ளத்தோடுதான் உமாதேவியார் கேதாரத்தில் தவமிருந்து நாம் வெற்றியினை அடைவதற்கு வழியினை காட்டி அருளுகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கேதாரம் வந்தடைந்த உமாதேவியார் இறைவனை குறித்து கடும் தவம் தொடர்ந்து மேற்கொண்டார். பிறை சூடிய பெருமான் அம்மையின் கடுமையான தவத்தைக் கண்டு மகிழ்ந்தவராய் ரிஷப வாகனத்திலே வந்து இறைவிக்கு காட்சி தந்தார். உமையம்மையே, நீ வேண்டும் வரம் யாது என்று பெருமான் வினவினார். அப்போது தேவி கூறுகின்றாள், வள்ளல் பெருமானே, தங்கள் உடலில் ஒரு பாதியாக நான் இணைய விரும்புகின்றேன். அதற்கு காரணமாக சிவம் வேறு சக்தி வேறு என்கிற பேத உணர்வு மறைந்துவிடும். ஆகவே உங்களில் ஒரு பாகமாகவே இணைய விரும்புகின்றேன் என்று அன்னை கூறினாள். எம்பெருமானும் அதை கேட்டு மகிழ்ந்தவராய் அவ்வாறே ஆகட்டும் என்று கூறி தமது வாம பாகத்தினை தேவிக்கு தந்தருளினார். இதுவே இறைவர் அம்மையப்பராக பெயர் பெற்ற பிரசித்தி பெற்ற வரலாறாகும். பெண்ணுக்கு சரிபாதியை ஈந்த ஈடு இணையற்ற கருணை வள்ளலாக திகழ்பவர் சிவபெருமானே என்பதை வையகம் முழுமைக்கும் அறிவித்த அற்புத வரலாறு இதுதான். இந்த வரலாறு காரணமாக இறைவர் அர்த்தநாரீஸ்வரர் என்னும் பெயரையும் பெற்றிருக்கின்றார். திருவண்ணாமலை திருத்தலத்தில் கார்த்திகை மாதத்தில் தீப ஒளியாக வரும் தோன்றும், அதாவது வருடம்தோறும் தோன்றும் அம்மையப்பராக காட்சி தருவேன் என்று இறைவன் கூறிய காரணத்தால் வருடம்தோறும் தீபத் திருவிழாவினை காண லட்சோப லட்சம் பக்தர்கள் திருவண்ணாமலையில் இன்றைய காலகட்டத்திலும் கூடி வருகின்றார்கள். அர்த்தநாரீஸ்வரருக்கு உரிய சிறப்பு தலமாக திருச்செங்கோடு பிரசித்தி பெற்று விளங்கி வருகின்றது. இவ்வாறு கேதாரத்தில் வரத்தினை பெற்ற உமாதேவியாரை தமது ரிஷப வாகனத்தில் அமர்த்தி கொண்டு சிவபெருமான் கைலாயம் சென்றடைந்தார். இந்த புனித வரலாற்றின் காரணமாகவே பெண்கள் தங்கள் கணவரை பிரியாதிருக்க இப்போதும் கேதார கௌரி விரதம் இருந்து வருகின்றார்கள் என்பதையும் நாம் மனதிலே கொள்ள வேண்டும்.
ஆன்மாவிற்கு ஆண் பெண் என்கிற வேறுபாடு கிடையாது. எதனாலும் பாதிக்கப்படாத அழிக்க முடியாத பேரொளியாக திகழ்வது ஆன்மாவாகும். இந்த தத்துவத்தினை நிலைநாட்டுவதற்காகத்தான் இறைவன் அம்மையப்பராக விளங்குகின்றார் என்கிற அடிப்படை தத்துவமும் இதிலே அடங்கியுள்ளது. பிரிங்கி முனிவர் சக்தியை புறக்கணித்து சிவபெருமானை மட்டுமே வலம் வந்தது. அதன் காரணமாக தேவி இறைவனை குறித்து தவமிருந்து அவரில் ஒரு பாதியாக கலந்தது. எல்லாமே சக்தியும் சிவமும் சேர்ந்து நடத்திய திருவிளையாடல் என்றும் கொள்ளலாம். சிக்கல்களை உருவாக்கி அந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதன் காரணமாகவே இவ்வுலக இயக்கம் நடைபெற்று வருகின்றது. பிரச்சனைகள் எதுவும் இல்லாவிடில் இவ்வுலகில் எவருக்குமே வேலை இல்லாமல் போய்விடும். அதன் காரணமாகவே வேறுபாடுகள் இவ்வுலகில் இருந்து கொண்டே இருக்கின்றது. இது போன்று சிக்கல்களை மையமாக வைத்து இறைவனும் இறைவியும் நடத்தும் திருவிளையாடல்கள் உலக நன்மைக்காகவே நடத்தப்படுகின்றன. இந்த சிறப்பான கதையினை உள்ளடக்கியே ஞானசம்பந்த பெருமான் உண்ணாமுலை உமையாளோடு முடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ என்று அற்புதமான பதிக வரிகளை தந்துள்ளார். சிவபெருமான் தன்னில் ஒரு பாகமாக உமாதேவியாரை அணைத்து கொண்ட காரணமும் அதனுடைய பின்னணி வரலாறும் இக்கதையின் மூலமாக நாம் தெளிவாக உணர்கின்றோம். மேலும் இந்த கதை உணர்த்தும் நீதி என்னவெனில், பிரிங்கி முனிவர் சக்தியை புறக்கணித்துவிட்டு சிவபெருமானை மட்டுமே வலம் வரும் வழக்கத்தினை கொண்டிருந்ததால் சக்தியெல்லாம் இழந்து எலும்பும் தோளுமாக ஆகிவிட்டார் என்பதை அறிகின்றோம். சிவசக்தி பேதம் ஏற்பட்டால் நாமும் அத்தகைய நிலையினை அடைவோம் என்பதை இந்த கதை உணர்த்துகின்றது. தாயை புறக்கணிக்கும் குழந்தையானது சக்தி அனைத்தையும் இழந்து விடுவதைப் போல சக்தியை புறக்கணித்துவிட்டு செய்யும் வழிபாடுகள் பலனற்றதாக மாறி நம்மை துன்பத்திற்கு உள்ளாக்கும் என்பது இதன் மூலம் அறிவுறுத்தப்படுகின்றது. அடுத்தபடியாக இறைவனில் ஒரு பாகமாக கலந்திட எண்ணம் கொண்ட உமாதேவியார் கேதாரத்தில் விரதமிருந்து அதனை பெற்றதாக இந்த கதையின் வழியாக அறிகின்றோம். தவத்தினுக்கெல்லாம் தலைவியாக விளங்கி வரங்களை அருள்கின்ற பார்வதி அம்மையே தவமிருந்து இறைவனிடம் வரம் பெற்றார் என்பதை அறியும் போது சாமானியமானவர்களாக நாம் இறைவனிடம் எத்தகைய பக்தியினை கொண்டு பூஜிக்க வேண்டும் என்பதை இக்கதையின் வாயிலாக அறிந்து கொள்கின்றோம். மற்றும் ஒரு உன்னதமான கருத்தினையும் இந்த கதை நமக்கு உணர்த்திவிட்டது. நம்முடைய உடலோ மனமோ அல்லது புத்தியோ நிச்சயமாக ஆன்மாவாக இருக்க முடியாது. அதே போல ஆன்மாவுக்கும் ஆண் பெண் என்று எந்த பேதமும் கிடையாது. இந்த மகத்தான தத்துவத்தை உணர்த்துகின்ற விதத்தில் இறைவன் ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல் அர்த்தநாரீஸ்வரனாக தோன்றினார் என்பதும் இங்கே உணர்த்தப்படுகின்றது. பெண்ணுக்கு தன் உடலில் சரிபாதியினை சிவபெருமான் தந்து பெண்மைக்கு பெரும் சிறப்பினை அளித்ததன் காரணமாக உலகத்தவரும் பெண்மையை மதித்து நடத்தல் வேண்டும் என்கிற நீதியினையும் இக்கதையின் வாயிலாக அறிந்து கொள்கின்றோம்.
ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியினை காணலாம். நன்றி, வணக்கம்.